பத்து வருஷம் முன்ன ஒரு புளியந்தோப்பு டிசி கிட்ட பேசுறப்ப அவர் சொன்னது, சென்னையில எல்லா ஏரியாவுலையும் ரவுடின்னு ஒருத்தன் இருப்பான், ஆனா இந்த புளியந்தோப்புல அப்படி யாரும் இல்லை, அதே நேரம் இங்க வீட்டுக்கு வீடு ஒரு ரவுடி இருக்கான்னு சொன்னாரு. பின் அவர் ஏஐஜி ரேங்க் வரை போயிட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. இப்ப வழக்கறிஞரா இருக்காரு. அவர் சொன்ன அந்த வசனம் மிக முக்கியமானது, அதுதான் உண்மை. ஆனா அதே நேரத்துல நாங்க சின்ன வயசா இருக்கிறப்ப எங்களுக்கெல்லாம் காட்ஃபாதரா ஒருத்தர் இருந்தாரு, நாயுடு அப்படிங்கிற சின்ன கேசவலு எனும் சின்னா. என் ஏழு வயசுல முத முதல்ல பார்த்தப்ப சபாரி போட்டிருந்தாரு. பாபுஜி ஹரிஜன் சேவ சங்கம்னு இருக்கும், வெறும் காலி இடம்தான். அங்கதான் கோலி ஆடுறது, கேரம், கிரிக்கெட் எல்லாம் ஆடுறது. அங்க ஒரு நாள் இரவுல கூட்டம் போட்டிருந்தாரு. அதுக்கு முன்ன ஏதாவது நடந்ததா என நினைவில்லை. அந்த கூட்டம் ஏன்னு தெரியல. ஆனா தைரியமா இருங்க, கையில கத்தி வச்சுக்கோங்க, யாரா இருந்தாலும் அடிங்க, பயப்படாதீங்க, நான் இருக்கேன். இந்த வார்த்தைகள் மட்டும் ஞாபகம் இருக்கு. எல்லாரும் தரையில உட்கார்ந்துருக்க அவர் நின்னுகிட்டு பேசிட்டு இருந்தாரு. நான் துரு துருன்னு சின்ன வயசு விஜயகாந்த் மாதிரி இருந்ததால என் கையை பிடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தாரு. நான் கேள்விப்பட்ட முதல் ரவுடி சின்னாதான். ராஜா தோட்டம், Sundarapuram, Sivarajapuram, Asirvathapuram, Gurusamy Nagar, K P park, P K colony எல்லாம் புளியந்தோப்பு ஹை ரோடுக்கு இந்த பக்கம். காந்தி நகர், கன்னிகாபுரம், ஆட்டுத்தொட்டி, நரசிம்ம நகர் எல்லாம் ரோட்டுக்கு அந்த பக்கம். இன்னைக்கு கேபி பார்க் ஆனந்து, அன்னைக்கு பி கே காலனி ஆனந்து என ரவுடிகள் இருந்தாலும் புளியந்தோப்பு ரவுடினா சின்னாதான் முதல்ல வர பேரு. வட சென்னைனா கேரம், ஃபுட்பால் தான். நான் கேரம் பைத்தியம். நான் கடைசியா கேரம் ஆடினது ரெண்டாயிரத்தி ஏழு. ஆனா இந்த பதினேழு வருஷத்துல நான் கேரம் எய்ம் பண்ணாத நாளே கிடையாது. அதாவது கேரம் ஆடுவது போல விரல்களை வைப்பது. லாக்டவுன்ல கேரம் ஆடலான்னு கேரம் போர்டு ரூம் இருக்கான்னு தேடுனா ஒன்னே ஒன்று தான் கண்ணில் பட்டது. அதுலேயும் ஆட்களே இல்லை. ஆனால் நான் சின்ன வயசுல கேரம் ஆடும்போது குறைஞ்சது ஐம்பது கேரம் போர்டு ரூம் இருந்தது. அதில் எல்லாத்திலேயுமே நான் ஆடி இருக்கிறேன். பெரும்பாலும் எல்லாரும் ஆடுவாங்க. காலையில எட்டு மணிக்கு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம பல நாட்கள் ஆடி இருக்கேன். பலரும் அப்படித்தான். அப்படி கேரம் ஆடுறப்ப ரெண்டு பேரு அடிக்கடி அடிபடும். ஒன்னு சின்னா, இன்னொன்னு மரிய இருதயம். வட சென்னையில பிறந்த மரிய இருதயம் தான் உலகத்தோட அன்னைக்கு சிறந்த கேரம் பிளேயர். ஏதாவது ஒரு கேம் சிறப்பா ஆடுனா, ஹே சின்ன மரியாடா, ஜூனியர் மரியாடான்னு பாராட்டுவாங்க. கிரிக்கெட் ஆடுறவனுக்கு சச்சின் தோனி எப்படியோ அப்படி கேரம் ஆடுற எங்களுக்கு மரியா எனும் மரிய இருதயம். கிரிக்கெட் ஆடுறவன் சச்சின் தோனியை பார்க்கவோ பேசவோ முடியாது. ஆனா நாங்க ஆடின அதே போர்டுல மரியா ஆடி இருக்காரு. அவரை பார்க்கலாம், தொடலாம்.
இதுல சோகம் என்னன்னா, நான் மரியாவை பார்த்ததே இல்லை. ஹே, நேத்து ஏன்டா வரல, மரியா வந்தாருன்னு சொல்லுவாங்க. மரியா அந்த டோர்னமெண்ட்டுக்கு போன வாரம் வந்தாருடான்னு சொல்லுவாங்க. சார்லி படத்துல துல்கரை தவற விட பார்வதி போல பல வருஷம் அப்படியே போச்சு. கடைசியா முதன்முறை நான் மரிய இருதயத்தை பார்த்தது வடசென்னை படத்துல, பிறகு யூடியூப்ல. அவர் தான் தனுஷுக்கு ட்ரெயினர். இன்னைக்கு யூடியூப்ல கேரம் பார்க்குற பழக்கம் உண்டு. சோகம் என்னன்னா, சென்னையை சார்ந்த யாருமே நேஷனல் லெவல்ல இல்லை. பாரதி, சின்ன ராதா, பெரிய ராதான்னு இருந்தாலும் பிரசாந்த் மோரே தான் இந்திய கேரமின் இன்றைய அடையாளம். டாப் ஃபைவ் முழுக்க வடநாட்டம் தான் இருக்கான். வடக்கன் பிரசாந்த் மோரே, சிங்கள நிஷாந்தா பெர்னாண்டோ தான் வேர்ல்டு டாப் பிளேயர்ஸ். ஆனால் அவங்களுக்கு இணையான பிளேயர்களை நான் எங்கள் ஏரியாவில் பார்த்துருக்கேன். ரூபன், கேடி பாபுன்னு அதில் ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இந்த கதை சம்பந்தம் இல்லாதது தான், சும்மா சொல்ல தோணுச்சு. இது இல்லாம புளியந்தோப்புக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. வீட்டுக்கு வீடு ரவுடி இருக்கானோ இல்லையோ, தெருவுக்கு தெருவு கானா பாடகன் இருப்பான். சென்னை கானாவின் வளர்ப்பிடமே புளியந்தோப்பு தான். நம்ம கதைக்கு வந்தா சின்னா வசிக்கிற அதே நரசிம்ம நகர்ல வசிக்கிறவன் தான் சுரேஷ் எனும் ஆற்காடு சுரேஷ். ஆரம்பத்துல ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தாங்க. சின்னா அப்பவே பெரிய ரவுடி, ஆற்காடு சுரேஷ் அதுக்கப்புறம் ரவுடி ஆனவன். ரெண்டு பேருமே காஞ்சி சங்கர்ராமன் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியான அப்புவினுடைய சிஷ்யர்கள். சென்னை பெண் ரவுடின்னா புளியந்தோப்பு அஞ்சலை தான். கஞ்சா அஞ்சலைன்னு சொல்லுவாங்க. சொர்ணாக்காவோட இன்ஸ்பிரேஷன். அந்த அஞ்சலைக்கும் நம்ம சின்னாவுக்கும் ஒரு உறவு. பின்னாடி அந்த அஞ்சலைய சுரேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சுரேஷுடனான திருமணம் பிறகு அஞ்சலை சின்னா கிட்ட இருந்து விலகிட்டாங்க. ஆனாலும் சின்னா விடலை. இதனால சின்னாவுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் பகை உருவாகுது. அது இல்லாம மற்ற பஞ்சாயத்துக்களிலையும் முட்டிக்குது. யார் யாரை தூக்குறதுன்னு போட்டியில சின்னாவை நீதிமன்ற வளாகத்துல வச்சு ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யறாரு. மெட்ராஸ் படத்துல வர அதே காட்சி தான். இதே பகுதியை சேர்ந்தவர்கள் தான் தென்னரசு மற்றும் அவரது சகோதரர் பாம் சரவணன். தென்னரசு பிஎஸ்பியில மாவட்ட தலைவராக இருந்தவர். தென்னரசுவுக்கும் ஆற்காடு சுரேஷின் கூட்டாளி வெள்ளை உமாவிற்கும் தகராறு வர வெள்ளை உமாவை தென்னரசு கொல்கிறார். பின் தென்னரசு ரவுடிசத்தில் இருந்து ஒதுங்கி வாழ அவரை குடும்பத்தினர் முன்னிலையிலேயே கொடூரமா கொல்லுது ஆற்காடு சுரேஷ் கூட்டம். பின்னாடி சின்னாவின் வலது கையான ராதாவை சாய்த்தான் ஆற்காடு சுரேஷ். கடந்த ஆண்டு மெரினாவில் பட்டப்பகலில் கொல்லப்பட்டான் ஆற்காடு சுரேஷ். கொன்றது தென்னரசுவின் தம்பி பாம் சரவணன். இந்த பாம் சரவணனுக்கு ஆம்ஸ்ட்ராங் அடைக்கலம் தருவதாக ஒரு கருத்து உலவுகிறது. ஒரு வழக்கறிஞராக மற்றும் தன்னிடம் அடைக்கலம் தேடி வருபவருக்கு அதை செய்ய வேண்டியது அவர் பொறுப்புதான். இந்த காரணத்திற்காக ஆற்காடு சுரேஷ் டீமால் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என தகவல்.